கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் சுமார் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் பாரா விளையாட்டு அரங்கம் கட்டுவதற்கான பணிகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் பூமி பூஜை செய்து கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பாக பாரா விளையாட்டு அரங்கம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட உள்ள பாரா விளையாட்டு அரங்கத்திற்கான பணிகளை பூமி பூஜைகள் செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். பின்னர் பாரா விளையாட்டு அரங்கத்தினை குறிப்பிட்ட காலத்திற்குள் விரைவாகவும் தரமாகவும் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். அப்போது மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜா கோடால், மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் உடன் இருந்தனர்.
அப்படியே வந்துருங்க சார், எல்லாரும் காட்டிட்டு வந்துருங்க. அண்ணா பார்க்கலாம். அண்ணா அண்ணா இந்த கற்பூர தட்டு வெளியே முடிஞ்சிச்சு. ஒன்று ஒன்று அஞ்சு ஊதுபத்தி விட்டுருங்க. சார். கல் எடுத்து. ரெண்டு பேரும்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.